Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
கொஞ்ச நாளா வந்து இந்த 400 சொச்ச நாள் ஜெயிலில் இருந்தவரை பத்தி எந்த நியூஸுமே இல்லாம இருந்தது. இலையில வந்து நிறைய கேள்விகள்லாம் அப்பப்போ வந்தது. அமைச்சர் பதவியா வந்து உடனே வெளியில வந்தவுடனே ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம். இப்போ அதை தாண்டி திரும்ப ஏதோ இடி ரெய்டு அது இதுன்னு மாதிரியான தகவல்கள்லாம் வருது. என்ன விஷயம்?
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி 400 சொச்ச நாள் வந்து இடியுடைய விருந்தாளியாக புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். வெளியே வந்தார். வந்த உடனே கோர்ட்டு வந்து அது எப்படி அடுத்த நாளாக நீங்கள் அமைச்சராகலாம் அப்படின்னாங்க. மார்ச் 4ஆம் தேதி வந்திருக்க வேண்டியது 12ஆம் தேதிக்கு தூக்கி போட்டாங்க. 12ஆம் தேதியாவது ஹியரிங் வருமானு தெரியல. வந்தால் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு சம்பவம் பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் சைலண்ட்டாக இடி வேறு பண்ணிகிட்டு இருக்காங்க. எதன் அடிப்படையில் இடி இன்னும் அந்த கேஸை எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரியல.
இல்லை, அதையும் வந்து ஏதோ சொல்றாங்களே, டாஸ்மாக் கொள்முதலில் ஊழல் இருக்குமா அப்படிங்கிற புகாரின் பேர்ல அப்படின்லாம்.
அந்த புகார் எங்கே யார் கொடுத்தாங்க, எப்போ எஃப்ஐஆர் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயம் முக்கியம்.
ம்
ஏன்னா இடிக்கு வந்து ஒரு வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கணும், எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கணும்.
ம்
பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் மேலே தான் இடி வந்து ரைட் நடத்த முடியும், விசாரிக்க முடியும்.
ரைட்டு.
ஐடியோ சிபிஐயோ அப்படி இல்லை, அவங்களே டைரெக்டாக புகார் வாங்க முடியும்.
ஆ
இடி டைரெக்டாக புகார் பதிவு பண்ண முடியாது. எஃப்ஐஆர் பெண்டிங் எஃப்ஐஆர் வச்சு தான் பண்ண முடியும். அப்படிங்கும்போது எந்த புகார் அடிப்படையில் இவங்க வந்திருக்காங்கன்னு தெரியல. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து கொள்முதல் இடங்கள் மட்டும்தான், அது எங்கெல்லாம் சப்ளையர்ஸ் கிட்ட போயிட்டு இருந்தாங்க, செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான ஆட்கள் கிட்ட இருந்துச்சு.
ம்
அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எஸ்என்ஜே, அக்காடு போன்ற கல்ஸ் இந்த மாதிரியான விற்பனையாளர்கள் கிட்ட, ப்ரூவரிஸ், ஃபேக்ட்ரிஸ் வச்சுருக்க ஆட்கள் கிட்ட போனாங்க.
கால்ஸ்.
இப்போ அடுத்தபடியாக தாளமுத்து நடேசன் மாளிகையில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் தலைமையகத்துலேயும் வந்து ரெய்டு நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எதன் அடிப்படையில் வந்து இந்த ரெய்டு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. பிரைமா ஃபெசி தெரிஞ்சாதான் நம்ம வந்து இதில் ஒரு முடிவை நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கிறனால, ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு எஃப்ஐஆர் வந்து பெண்டிங்கில் இருக்குது.
ம்
அந்த பெண்டிங் எஃப்ஐஆரை வந்து கவனிக்காமல் திமுகவோ செந்தில் பாலாஜி விட்டுட்டாங்க. அவங்க கவனிக்காமல் மிச்சம் வச்சது இன்றைக்கி மறுபடியும் வந்து வேறு ரூபத்தில் வந்து வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் வேறு நடந்துச்சு.
ம்
அதுக்கு நடுவில் ஐடி வந்துச்சு. இல்லை அது வழக்கமான கணக்கு வழக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. இதில் நடுவில் 19ஆம் தேதி சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் இவரும் ponmudi யும் ஆஜராக வேண்டியிருக்கு இடியோட வழக்கில் தான். ஸோ அடுத்தடுத்து நேற்று அந்த ஸ்டேட்மெண்ட்டு, நேற்று ponmudi ஆஜராக உத்தரவு, இன்றைக்கி வந்து செந்தில் பாலாஜிக்கு அப்படிங்கும்போது அடுத்து யார் போகிறாங்க வராங்கங்கிறத கொஞ்சம் நம்ம கவனத்தோட பார்க்க வேண்டிய ஒரு அவசியமும் இருக்குது.
ரைட்டு. ம் சரி, இதோட சேர்த்து அப்படியே அந்த பக்கமா லைட்டா போயிட்டு எஸ்டிபிஐ அலுவலகத்துல வேற இடி ரெய்ட்லாம் வேற நடந்திருக்கிறாங்க.
இல்லை, அது எஸ்டிபிஐ அலுவலகத்தில் ரைடு நடக்கிறதுங்கிறது வந்து அவங்க எஸ்டிபிஐயோட தேசிய தலைவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அந்த வழக்கின் அடிப்படையில் அது வந்து வேறு வழக்கு, அது வேறு தனி கணக்கு.
ரைட்டு.
அது வந்து ஒரு வாரம் வந்து
ம் ம் இல்லை, அதான் ஒரே நாள்ல இங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று அப்படின்னு இருக்கிறதுனால அப்படியே போயிட்டு இருக்குது.
இல்லை அவர் வந்து முந்தானத்தை கைது பண்ணிட்டாங்க.
ம்
அவரை முந்தானத்தை கைது பண்ணது அந்த வழக்கின் அடிப்படையில் இன்றைக்கி ரைடுகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது வேறு வழக்கு, இது வேறு வழக்காக இருந்துக்கிட்டு இருக்கு.
ரைட்டு. சரி, இது எல்லாத்தையும் தாண்டி ஆ
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் டாஸ்மாக் மதுபான ஊழல் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க.
ம்
மது விலக்கு அமலில் இருக்கக்கூடிய காந்தி பிறந்த மண்ணான குஜராத்தில் எத்தனையோ லட்சம் பாட்டில், கோடி பாட்டில்கள்லாம் வந்து பிடிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது வந்து சீஸ் பண்ணப்பட்ட பாட்டிலுக்கு வந்து 4 வினாடிக்கு ஒரு பாட்டில் அப்படிங்கிற அடிப்படையில் சீஸ் செய்யப்பட்டிருக்கு.
ம் ம்
ஒட்டுமொத்த சீஸ் ஒரு வருஷத்துக்கு கணக்கு எடுத்தீங்கன்னா அந்த சீஸ் செய்யப்பட்ட பாட்டில்களுடைய கவுண்ட் எடுத்தீங்கன்னா 4 வினாடிக்கு ஒரு பாட்டில்,
பா ம் 4 நிமிஷம் கூட இல்லையா? 4 வினாடி.
4 நொடிக்கு ஒரு பாட்டில், நொடி வினாடி ரெண்டு ஒன்று தானே, 4 நொடிக்கு ஒரு பாட்டில் அப்படிங்கிற வீதத்தில் இங்கே பறிமுதல் பண்ணப்பட்டிருக்குது.
ம் ம்
அப்படிங்கும்போது இதை விட அங்கே இன்னும் பெருசாக இருக்குது.
ரைட்டு.
தமிழ்நாட்டிலே நம்ம குடிக்கிறவங்கள வந்து இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கோமே, கடை திறந்து வச்சிருக்கவனா இங்கே குடிக்கிறவங்க பரவாயில்ல, கடையே இல்லாமலே 4 நிமிஷத்துக்கு 4 செகண்டுக்கு ஒரு பாட்டில் பறிமுதல் பண்ணுறீங்கன்னா அப்போ எவ்வளோ பேர் குடிப்பான், எந்த அளவுக்கு அங்கே வியாபாரம் நடக்குது.
கடை இல்லாததுனால தான் வந்து நீங்கள் 4 செகண்டுக்கு ஒன்று பிடிச்சிருக்கீங்க. கடை இருந்தால் நாங்கள் எப்போ வேணால் வாங்கிப்போம். அப்போ கொஞ்சம் உங்களுக்கு அந்த டைம் டியூரேஷன் அதிகமாகும்ல.
Right right.
Right. சரி, இப்போது அடுத்தடுத்து நாளுக்கு நாள் வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயமாக 26 வர்ற வரைக்கும் இதே விஷயத்தை தான் பேசிட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து இந்த விவகாரத்தில் வந்து ஒவ்வொரு மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 26 தேர்தல் கூட்டணிக்கு என்ன ஆளாளுக்கு ஒவ்வொரு கணக்கு சொல்லிட்டு இருக்காங்க. யார் யாரோட தான் கூட்டணிக்கு போவாங்க?
திமுக கூட்டணி அப்படியே இருக்குது இன்டாக்டாக.
ம் தனியா.
நாம் தமிழர் தனிச்சு போட்டி அறிவிச்சிட்டாங்க.
ஆ
தவெக அதிமுக பக்கம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தவெக உடைய கண்டிஷன்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குது, அதனால் நோ அப்படிங்கிற அளவுக்கு எடப்பாடி வந்துட்டார். இன்னொன்று, பிஜேபி ஒரு பக்கத்துலேருந்து மிரட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறனால அதிமுக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிருச்சு.
ம்
2019 கூட்டணியா 2021 கூட்டணியா அப்படிங்கிறது பிரேமலதா கையில் இருக்குது, அந்நியார் கையில் இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா 2019 தேமுதிகவும் அந்த கூட்டணியில் இருந்துச்சு, 21 தேமுதிக இல்லை. தேமுதிகவுக்கு பதிலாக வந்து டிடிவி உள்ளே வருவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதிமுக பாஜக கூட்டணிக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதான் அன்றைக்கி சேலத்தில் எடப்பாடியும் சொன்னார், 6 மாதம் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு.
ம்
ஆப்வியஸாக
ரைட்டு. இப்போ வந்து இது மாதிரி சொல்கிறோம்ல, அதிமுக பாஜகவோட போகுது அப்படிங்கிற மாதிரி, இந்த பாமாக அவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க எந்த பக்கம் போக போகிறாங்க?
இப்போ என்ன அப்படின்னா, தேமுதிகவுக்கு வந்து 2024ல் 5 எம்பி சீட் கொடுத்தாங்க. அப்போ ஒரு ராஜ்யசபா எம்பியும் கேட்டாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வாய் வார்த்தையை சொல்லிட்டாங்க.
ம் ம்
ஒப்பந்தம் கையெழுத்து இடப்படவில்லை. திமுகவில் வந்து கையெழுத்து போட்டு ஒப்பந்தமே கொடுத்துருவாங்க. அதிமுகவில் அப்படி கொடுக்கறது இல்லை, கொடுக்கவும் இல்லை. கடந்த காலங்களில் அம்மையார் இருக்கும்போது கொடுத்தாங்க, இந்த முறை அப்படி கொடுக்கல. அப்படிங்கும்போது தேமுதிக எங்களுக்கு தான் அந்த சீட்டு, நாங்கள் வந்து நேரம் வரும்போது ஆள் யாரை நியமிக்கிறோம், அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு அதை வந்து எடப்பாடி கிட்ட ப்ரெஸ் மீட்டில் கேட்டோடனே, நாங்கள் எப்போ சொன்னோம், நாங்கள் சொல்லவே இல்லையே, ஒப்பந்தம் போட்டு கொடுத்துருக்கோமா அப்படின்னு திருப்பிக்கிட்டு ஒரு கேள்வியை கேட்டார். ஸோ இது என்ன அப்படின்னா, இப்போது தமிழ்நாட்டில் ஜூன் மாதம் 6 மாநிலங்களவை எம்பிக்களுடைய பதவி வந்து காலியாகுது.
ம்
அதில் வந்து 4 ஏற்கனவே திமுக கிட்ட இருக்குது. திரு வில்சன், புதுக்கோட்டை எம்எம் அப்துல்லா, தொமுச சண்முகம், vaiko, 4 பேர்த்துக்கு காலியாகுது.
ம்
இப்போ அந்த 4 பேர்த்துக்கு மாற்றாக புதிய ஆட்களில் வில்சனுக்கும் அப்துல்லாவுக்கும் திருப்பி கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சண்முகத்துக்கு பதிலாக வேறு தொமுசாலேருந்து யாராவது ஒருத்தர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை தொமுசாலேருந்து திரு சண்முகம் அவர்களுக்கோ இல்லை வேறு யாருக்கோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா என்னன்னு தெரில. அது போக இப்போ வைகோவா கமல்ஹாசனா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. கமல்ஹாசனுக்கு ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டு கொடுத்துட்டாங்க, அதனால் கமல்ஹாசன் கொடுத்தாகணும். இப்போ வைகோவும் திருப்பி கேட்குறார் அப்படிங்கிற பட்சத்தில் 26க்கு மாற்றி கொடுக்குறாங்களா இல்லை இப்போவே கொடுக்குறாங்களா அப்படின்ட்டு இப்போ இப்போவே கொடுக்குறாங்க, 2 கூட்டணி கட்சி 2 நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா தோமுசாரில் இருக்கவங்களுக்கு மாற்றி கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்
திமுகக்கள் இந்த ஒரு விஷயம் போயிட்டு இன்னொன்று, ஐந்தாவதாக ஒரு கேண்டிடேட்டை போட்டு இறக்கி பார்க்கலாம் அப்படின்னு திமுக தலைமை முடிவு பண்ணியிருக்கு. 4 கன்ஃபார்மு, மீதி இருக்கிறதுக்கு நம்ம போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற கணக்கு வருது.
ம்
என்ன அப்படின்னா 34 எம்பி வேணும், 34 எம்எல்ஏ ஓட்டு போட்டால் ஒரு எம்பி அப்படிங்கும்போது திமுக கிட்ட 130 இருக்குது. 34 × 4 அப்படின்னு போட்டால் 136, திமுக கிட்ட 138 இருக்குது. ஸோ அவங்கள்ட்ட ஏற்கனவே இருக்குது. ஸோ காங்கிரஸ் மற்ற எம்எல்ஏக்கள்லாம் கணக்கு வச்சு நம்ம ஃபீல்டில் போட்டு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு கணக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல.
ம் ம்
இந்த பக்கம் அதிமுக என்ன சிக்கல் அப்படின்னா, அதிமுக 34 எம்எல்ஏக்கு ஒரு எம்பி அப்படிங்கிறது கன்ஃபார்ம். அது வந்து அதிமுகவுடைய கேண்டிடேட். அந்த கேண்டிடேட் யார் அப்படின்னா, அதிமுகவாக நீண்ட காலமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அதிமுகவுடைய பிரச்சார பீரங்கி என்று கருதப்படக்கூடிய, அதிமுகவில் கருதப்படக்கூடிய நடிகை விந்தியாவுக்கு வந்து ராஜ்யசபா எம்பி சீட் கொடுக்க போகிறாங்க. கடந்த காலங்கள் நடிகர்கள் கொடுத்துருக்காங்க, ரவி பெர்னாடு கொடுத்தாங்க, ஏகப்பட்ட ஆட்கள் கொடுத்துருக்காங்க.
ம்
அதனால் இந்த வாட்டி விந்தியாவை ராஜ்யசபாவுக்கு அனுப்புவோம் அப்படின்னு எடப்பாடி முடிவு பண்ணியிருக்கார். இல்லை அப்படின்னா கூட கௌதமியும் அனுப்புறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
ம்
நடிகை கௌதமி இல்லை பாஜகலேருந்து வந்த பிரமுகர்கள் யாராவது கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது கன்ஃபார்ம். ரெண்டாவது எம்பி தான் கணக்கு. ரெண்டாவது எம்பி வந்து இப்போ காலியாவது இல்லை. அந்த காலியாகிற ஒரு இப்போ திமுக 4 பேர் காலியாகுதுன்னா இந்த பக்கம் அதிமுக ஒருத்தர் காலியாகுது, இன்னும் ஒரு காலியாகக்கூடிய எம்பி வந்து anbumani அவர்களோடது. anbumani போன வாட்டி அதிமுக தயவில் தான் போனார். இப்போ மறுபடியும் அன்புமணிக்கு கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போ தேமுதிக வேணும் அப்படின்னா அதிமுக கிட்ட 62 எம்எல்ஏக்கள் தான் இருக்குது. ஸோ அப்போ 28 எம்எல்ஏ தான் எடப்பாடி கையில் இருக்குது. 1 20 கன்ஃபார்ம் போக மீதி 28 தான் இருக்குது. அந்த 28க்கு அவர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. மீதி வந்து அவருக்கு வேணும் அப்படின்னா ஓபிஎஸ் சைட்லேருந்து கூப்பிடணும். ஓபிஎஸ் சைட்லேருந்து கூப்பிட்டாலும் 4 தான் கிடைக்கும், இன்னும் 4 ஷார்ட்டேஜ் ஆகும். அதுக்கு ஒன்று பிஜேபி கிட்டே போகணும், இல்லை பாமக கிட்டே போகணும். அதுக்கு பதிலாக ஓபிஎஸ்ஸை விட்டுட்டு பாமக என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் 6 எம்எல்ஏ வச்சுருக்கோம், நீங்கள் அந்த 28 எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் மறுபடியும் anbumani எம்பியை கேட்குறோம், 26ல் நம்ம வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ எடப்பாடி வந்து தேமுதிகக்கு இல்லாமல் 4 எம்எல்ஏக்கு எங்கே போகிறது, அப்படி 8 எம்எல்ஏக்கு எங்கே போகிறது அப்படிங்கிறதுனால இங்கே வந்து கணக்கெடுக்கிறாரா அப்படின்னு தெரியல. ஸோ பார்க்கணும் அப்படிங்க. ஸோ அன்புமணிக்கு கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது.
ம்.
அதனால் பாமக அதிமுக கூட்டணிக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. தேமுதிக 1 25 வரைக்கும் 26ல் எம்பி சீட்டுக்கு வெயிட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா அவங்க வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சரி, நீங்க என்னடானா அதிமுகவும் பாமகவும் கூட்டணிக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்றீங்க. அந்த பக்கம் ஒருத்தர் வந்து அவர் வேற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரே, sellur raju. அவர் என்னடானா வந்து இவங்க வந்து ஜெயிக்கிற வரைக்கும் வந்து எங்க பக்கம் நின்னாங்க, அவர் வந்து அந்த எம்பி சீட்டு வந்து யாரால வந்தது அப்படிங்கிறது எல்லாமே வந்து அவருக்கு தெரியும். ஆனா இப்போ ஜெயிச்சதுக்கு அப்புறமாக வந்து பழசு எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படியே வந்து அந்த பக்கம் தாவிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் அவர் அந்த பக்கம் சொல்லிட்டு இருக்காரு ப்ரெஸ் மீட்ல.
அது சும்மா இவங்க மாற்றி மாற்றி திட்டிக்கிறது தான். ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் டயர் போட்டு சில வார்த்தைகளை சேர்த்து டயரை குறிப்பிட்டு பேசி இழிவுபடுத்தியது தான் anbumani. அதே ஓபிஎஸ்சி இபிஎஸ்சி தைலாபுர தோட்டத்துக்கு கூப்பிட்டு விருந்து வச்சு தொகுதி உடன்படிக்கையெல்லாம் செய்யலையா? அதெல்லாம் அரசியல், இதெல்லாம் சாதாரணம் பாஸ்.
ரைட்டு ரைட்டு. அப்போ கன்ஃபார்ம் தானா பாமக அதிமுகவோட?
எம்பி சீட்டு கொடுத்துட்டாங்கன்னா கன்ஃபார்ம், கொடுக்கலன்னா தான் பிரச்சனை. அது கொடுத்துடக்கூடாதுன்னா வந்து நடுவில் வந்து குறுக்கு சால் ஓட்டுறதுக்கு sellur raju தான் பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல.
ரைட்டு. ஆ
பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.
ரைட்டு. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.